ஒன்ன நினைச்சி நான் எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் அம்மா, ஒன்ன நினைச்சி நான் எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் அம்மா, அது நல்லா நடக்குது அம்மா. ஒன்ன தவிர அக்கறை காட்டத யாரும் இல்லையே அம்மா, எங்க மத்தவங்கெல்லாம் சும்மா. ரெண்டு கையால அம்மா, ரெண்டு கையால வணங்கும் எனக்கு ஆயிரம் கையால அள்ளித்தர, அம்மானு கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு ஆபத்தில் உதவ ஓடி வர, பங்காரம்மா என்ன கண் பாரம்மாவும் கை கொண்டு என்ன கரை சேரம்மா, பங்காரம்மா என்ன கண் பாரம்மாவும் கை கொண்டு என்ன கரை சேரம்மா.
omsakthi. ஒன்னா ரெண்டா எடுத்து சொல்ல மாதிரி அம்மாவின் அருள், அம்மாவின் அதிசயங்கள், அம்மாவின் அற்புதங்கள் ஒன்றா இருந்தால் சொல்லலாம், ரெண்டாக இருந்தால் சொல்லலாம். அம்மா ஐக்கியமானதுக்கு பிறகு சொல்கிறேன், அம்மா ஐக்கியமானதுக்கு அம்மா இன்னும் அவங்க அம்மாவை நம்புறவங்களுக்கு அம்மா செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. யார் சொன்னது அம்மா இல்லை, அம்மா போயிட்டாங்க? அம்மா போகலையே, அம்மா இங்கே தான் இருக்காங்க. இதோ நான் சொல்கிறத கேட்டுட்டு இருப்பாங்க, அது எனக்கு தெரியும். நம்ம சக்தி, அம்மாவை நம்புகிற சக்திமார்கள் அனைவருக்கும் தெரியும். அதாவது அம்மாவை பற்றி நம்ம மட்டும் இல்லை, சக்திமார்கள் மட்டும் இல்லை, பக்தர்கள் மட்டும் இல்லை, உலகமே அம்மாவை பற்றி பெருமையாக பேசுறது. அதை நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கண்கூடா நான் கேட்டேன் அந்த காதில். கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்து ஒரு சாமி பாட்டு ஒரு சினிமாவில் வந்தால் கூட, ஒரு சாமி பாட்டு சினிமாவில் வந்தால் கூட, தேவா இதை வேற யாருன்னா வச்சு எழுதிக்கிட்டா நல்லது, எழுதிக்கிறீங்களான்னு கேட்பார் வைரமுத்து கவி பேரரசு. அன்னைக்கு அவருக்கு அகத் அவர்களுடைய இன்விடேஷன் கொடுக்க அவர் வீட்டுக்கு போனோம், அன்பு சக்தியும் நானும். அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அதிலிருந்து அந்த வார்த்தை அவர் வாயில் அது எப்படி வந்தது நமக்கு தெரிஞ்சு. அவர் சாமியை பற்றி தவறாக பேச மாட்டார், ஆனால் அந்த சப்ஜெக்டை எடுக்க மாட்டார். படத்தில் சாமி பாட்டு வந்தால் கூட வேற யாருன்னா வச்சு எழுதிக்கிங்கன்னு சொல்லுவார், பெருந்தன்மையாக சொல்லுவார். அவர் அன்னைக்கு சொன்னது உண்மையிலேயே அப்படி மெய் சிலிர்த்து போனேன். நாங்கள் எல்லாரும் தான். என்ன சொன்னார்னா, எல்லா சித்தர்கள்லாம் வந்தாங்க, நிறைய சித்தர்கள் தோன்றினாங்க, 18 சித்தர்கள், இன்னும் நிறைய சித்தர்கள், கண்ணுக்கு தெரியாத சித்தர்கள்லாம் தோன்றினாங்க. நல்லதெல்லாம் சொன்னாங்க.
வார்த்தையில் சொல்லிட்டு போனாங்க, சொன்னாங்க, சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அம்மா என்கின்ற ஆன்மீக குருநாதர் அவர் மட்டும்தான் நல்லதை எல்லாருக்கும் சொன்னார், நல்லதையே செஞ்சார், சொன்னதை எல்லாத்தையும் செஞ்சார். செஞ்சுட்டு இந்த வழி காட்டிட்டு நல்வழி காட்டிட்டு அவர் மறைஞ்சிட்டார், ஐக்கியமாயிட்டார். மற்றவங்களால் நான் என்ன சொல்கிறேன், பித்தளை. ஆனால் இவர் ஒருத்தர் தங்கம்னு சொன்னார். உண்மையிலேயே அம்மா தங்கம் தானே, bangaru தானே, பங்காருனா தங்கம் தானே. அப்படி அவர் வாயில் அந்த தங்கம் என்ற வார்த்தை வந்தது. உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப அவரை ஃபாலோ அம்மாவை நாங்கள் வந்து காலையில் எழுந்த உடனே அந்த மூல மந்திரத்தோட சொல்லிக்கிட்டு தான் எழுந்துப்போம். எங்கே போனாலும் அம்மா என் கூட வர மாதிரியே, எங்கள் கூட வர மாதிரியே, என் கூட இல்லை, எல்லாரும் அப்படி தான் மூல மந்திரம் சொல்லிக்கிட்டே தான் எந்த ஒரு காரியத்துக்கும் போனால் அது அம்மா அங்கே அழகாக நடத்தி வச்சுருப்பாங்க. எவ்வளவோ அது ஆயிரக்கணக்கில் இருக்குது என் வாழ்க்கையில். அதை ஒன்று ஒன்றா சொல்கிறதுக்கு இந்த ஒரு ஜென்மம் பத்தாது. அம்மாவை பற்றி எப்படி சொல்ல முடியும் ஒரு ஜென்மத்திலேயே? அது எவ்வளவோ இருக்குது. இதை நான் சொல்லிகிட்டு இருக்கிறது எங்கள் அம்மா கேட்டுட்டு தான் இருக்காங்க. அம்மா அகத்தோட கல்யாணம் இன்னைக்கு திருமண வரவேற்பு விழா, நாளைக்கு கல்யாணம். இந்த நேரத்தில் எல்லாரும் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம். இருந்தாலும் ஏதோ ஒன்று எங்களுக்கு ஒன்று குறையிற மாதிரியே இருக்குது. அம்மா அந்த மேடையிலிருந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அதுதான் அம்மாவை பற்றி சொல்லணும்னா நான் அடியேன்னு அவ்வளோதான், எவ்வளோ இருக்குது என்னால் சொல்கிறதுக்கு முடியல. அதனால் எல்லாரும் அம்மாவை நினச்சி இப்போது பயன்பெறுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அம்மாவை நினச்சி அருள் புரியுங்க. அம்மா ஆன்மா இங்கே தான் இருக்குது, வாங்க. நம்மளை கை தூக்கி விடுறதுக்கு ஒரு தெய்வம் இங்கே இருக்குது, வாங்க எல்லாரும் வாங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.